இந்த ராசிக்காரங்களில் ஒரு சிக்கனவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். சேமிக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ரொம்ப கருணை உள்ளம் உண்டவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். இலக்கியம், நாட்டியம் கற்றுக்கிறது, கலைகளில் ஒரு ஆர்வம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. என்ன ஒன்று, இவங்களை பற்றி அதிகமாக விமர்சனங்கள் எழும். ஏன் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கன்னி ராசி என்பர்கள் தான். கடினமான உழைப்பாளிகள், எதுலேயுமே ஒரு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க. நட்பு வட்டாரம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால நிறைய விஷயங்களை கற்றுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப விவேகமானவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப திறமைசாலிங்க. எல்லாருடைய மனதையும் சம்பாதிக்கணும். நிறைய ஜனப்பிரியர்கள் அப்படின்னு உங்களை சொல்லலாம். நிறைய ஜனங்களை சம்பாதிக்கணும், நிறைய பேர்த்துக்கிட்ட பழகணும், நிறைய உறவுகளை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. தடிமனான வார்த்தைகளை அதிகம் பேச மாட்டாங்க. ஏன்னா நிலராசி என்பதனால ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப பொறுமையாக தான் யோசித்து தான் பேசுவாங்க. புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால கொஞ்சம் தெளிவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பெரும்பாலும் இவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறத அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. வெளியில் பயணம் போகிறது, வெளியில் ஏதாவது சுற்றுலா தலங்களுக்கு போகிறது, இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பேச்சில் முடிந்தவரை வந்து ரொம்ப இனிமையாக தான் பேசுவாங்க. யார் மனதையும் புண்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னுடைய குணத்தை வந்து கொஞ்சம் மாற்றிக்க வர கூடியவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. வசீகரமான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. நல்ல வழியில் மற்றவங்களையும் நடத்தக்கூடியவங்க. நல்ல ஒரு ஆசிரியராகவும் இவங்க பணியாற்றக்கூடிய யோகமுள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கன்னிராசி என்பர்களை சொல்லலாம். நல்ல ஒரு மரியாதை உங்களுக்கு இருக்கும். எப்பவுமே நல்வழிப்படுத்தக்கூடிய அமைப்புள்ளவங்க. உறவுகளாகட்டும் நண்பர்களாகட்டும் நேர்மையான வழியில் போகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு எதிராக யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு நயனமான பேசி பேச்சு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வசீகரமாக பேசுகிறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. கோபம் இவங்களுக்கு வர்றது ரொம்ப ரேர் தான். அடிக்கடி கோபம் வராது. மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி அப்படின்னா முன்னே போய் உதவி செய்யக்கூடியவங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நேரடியாக போய் உதவி செய்ய மாட்டாங்க. யாராவது நண்பர்கள் மூலியமாகவோ உறவுகள் மூலியமாகவோ மறைமுகமாக தான் உதவி செய்வாங்க. இதுதான் இவங்கக்கிட்ட இருக்கிற விசேஷமே அப்படின்னு சொல்லலாம். பல விஷயங்களில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆதாயம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அதிகம் பாடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்க லாபம் ஈட்டுறதுக்கு ஒரு ஒரு ஊர் விட்டு ஊரோ அல்லது வேறு இடம் போய் பயணித்தா தான் பெரும்பாலும் இவங்களுடைய தொழில் அமையும். இருக்கிற இடத்துலையே பெரும்பாலும் தொ சொந்த தொழில், அதே மாதிரி சொந்த ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா கூட கொஞ்சம் தூரம் போய் தான் வேலை செய்கிற மாதிரி உங்களுக்கு பெரும்பாலும் தொழில் அமையும். உங்களுக்கு அந்த மாதிரி தான் அமைந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த கன்னிராசி என்பர்களுக்கு வெளிநாடு வெளியூருக்கு போய் வேலை செய்யக்கூடிய அமைப்பு பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஏற்படும். வெளிநாடு தொடர்பெல்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் கிடைச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு சாதிக்கும் எண்ணம் மேலோங்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சூரியன் இருப்பதனால சுய சாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா தோஷங்களும் சாபங்களும் கொஞ்சம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் விலகக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய வெற்ற கற்றுக்கணுங்கிற ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சாதிக்கணுங்கிற ஒரு உத்வேகம், ஒரு சுறுசுறுப்பு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகரிக்கும். அரசு ஊழியர்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஊர் மாற்றம் அல்லது இடமாற்றம், வீட்டில் ஏதாவது சேஞ்சஸ் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பிள்ளைகளுடைய திருமணத்திற்காக வரன் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். அந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. கல்யாண யோகம் கூடி வந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். சிலர்லாம் வீட்டு வீடு கட்டிட்டு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறவையெல்லாம் செய்ய தயாராக இருப்பீங்க. சுப செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பண உதவிகளும் தேவையான இடத்துலேருந்து டக்கு டக்குன்னு கிடைக்கும். வயது முதிர்ந்த பெண்கள் உடல் இடத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். திடீர் திடீர்னு மருத்துவ செலவுகள் அப்பப்போ வரலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறு பதினேழாம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். கோகுல அஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணருக்கு அதிர்ஷ்டம் செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் இதுனா வரைக்கும் போராடிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. திட்டமிட்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. ஓரளவுக்கு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் புதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். அதனால் நல்ல பலன்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழிலாகட்டும் வியாபாரத்தவா வியாபாரத்துலேயாகட்டும் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வர்த்தக திறமை அதிகரிக்கும். அதே மாதிரி பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டு பெறுவீங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி, நல்ல ஒரு மகிழ்ச்சி இதெல்லாம் இருக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குவீங்க. பிள்ளைகள் மீது அதிக அன்பு அக்கறையோடு ஒவ்வொரு விஷயத்துலேயும் இறங்குவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். ஒரு சிலருக்கு வீட்டுக்கு விருந்தினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்ப பிரச்சனை கொஞ்சம் சாதகமாக முடியும். கடந்த சில ஆண்டுகளாகவே நிறைய குடும்ப பிரச்சனையை சந்திச்சுட்டு இருந்த நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கன்னிராசி பெண்களுக்கு ரொம்ப துணிச்சலாக ஒவ்வொரு விஷயத்துலையும் வருகின்ற நாட்களில் இறங்குவீங்க. ஓரளவுக்கு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்க வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்கள் எந்த காரியத்தில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி கடந்த சில நாட்களாக சில கஷ்டங்கள், சின்ன சின்ன இடர்பாடுகள், கொஞ்சம் துணிச்சல் இல்லாத மாதிரி இருந்தீங்க இல்லையா, அது எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். இந்த படபடப்பு, வீண் குழப்பம் இதெல்லாம் சரியாகும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். மாணவர்கள் வெளியில் பயணம் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்தக்கூடிய யோகம் இருக்குது. மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. எல்லாருக்கிட்டையும் கலந்து ஆலோசிக்க வேண்டாம். உங்களுடைய நம்பிக்கைக்குரியவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட மட்டும் கலந்து ஆலோசிங்க. குடும்ப விஷயங்களை வெளியில் சொல்ல வேண்டாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேருமே கலந்து ஆலோசித்து ஒரு முக்கிய முடிவெடுங்க. வெளி நபர்கிட்ட, மூன்றாவது நபர்கிட்ட நீங்கள் போகும்போது பிரச்சனை பெரிதாகும். அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் முடிவெடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். வெளியில் பயணம் செல்றீங்க அப்படின்னா அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மேல் அதிகாரியோட ஆதரவு கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பொருளாதார ரீதியாகவும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சில் இனிமை இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய புத் புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக முடியக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒன்று சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் வெல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிட வேணாம். அப்படி போய் தலையிட்டீங்க அப்படின்னா அது உங்களை பின்தொடரும். தொடர்ந்து நீங்கள் பல பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் அடுத்தவங்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் போக வேண்டாம். முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலை நீங்கள் கரெக்டாக செய்து முடிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டு உள்ள ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. கன்னி ராசியில் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த மந்த நிலை படிப்படியாக சரியாகும். நல்ல சுறுசுறுப்பாகவும் நல்ல ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. மேலதிகாரியோட பாராட்டு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய வேலையில் முழு கவனத்துடன் ஈடுபட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் நவ கிரகங்களில் உள்ள புதன் பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய குழப்பங்கள் எல்லாமே சரியாகும். அதே மாதிரி உங்களுடைய மனதில் ஒரு தெளிவில்லாத நிலை இருக்கு இல்லையா, அந்த நிலை மாறும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவும் உங்களுடைய கஷ்டங்கள் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். புதன்கிழமையில புதன் கோரையில் புதன் பகவானை போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.